அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம சாதி ஆப் பற்றி பார்க்கப்படும் ஓகேவா இது வந்து வடநாட்டு கம்பெனி தான் இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் தந்துட்டுருக்காங்க இது ட்ரஸ்டட் கம்பெனி சரிங்களா இதில் வந்து ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த டாஸ்க்கும் கிடையாது நமக்கு நமக்கு ரஃபல் ரெஃபல் தான் டாஸ்க்கு சரிங்களா ரஃபல் பண்ணால் நமக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குது ஒவ்வொரு ரஃபலுக்கும் இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கப்படும் இந்த வீடியோவில் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள் எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன் தான் ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் இருந்தாங்க இந்த அப்ளிகேஷனில் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மூலியுமா ஒரு கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அது எப்படின்றத நம்ம சொல்லி தரோம் சரிங்களா ஸோ நம்ம எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் ஏற்று எல்லாமே வந்து பக்காவாக இருக்கு நம்ம விட்ரா எடுத்து பார்த்தா மக்கள் இருக்கோம் சரிங்களா எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் சொல்லியிருக்கோம் டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க இதெல்லாம் ஃபஸ்ட் அப்டேட் வந்து எல்லாமே வருங்க சரிங்களா ஸோ நம்மளோட ரஃபர் லிங்க் எல்லாமே இதில் கொடுத்துருப்போம் அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் பண்ணுங்கள் சரிங்களா இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து நம்ம சாதி ஆப்பில் நான் ஃபர்ஸ்ட் விட்ரா எடுத்தேன் ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து ஃபஸ்ட்டு விட்ரா வந்து வந்துச்சு உடனடியாக விட்ரா கொடுத்தா உடனடியாக ஆகுதுங்க ஐயோ செகண்ட் பேமெண்ட்டும் எடுத்தேன் நேர்த்தே செக் பண்ணி பார்த்தேன் சரிங்களா ஸோ செகண்ட் பேமெண்ட்டும் இரநூறுவா வந்துச்சு வாலெட்டில் கொடுத்தேன் நாலுரூவா தான் முடிச்சாங்க இரநூத்தொன்றரூவா அக்கௌண்ட் ஆச்சு அந்த பேமெண்ட் ரூஃப் இது சரிங்களா ஸோ மூணாவது பேமெண்ட் ரூஃபும் காலையில் எழுந்துச்ச உடனே விட்ரா கொடுத்து பார்த்தேன் ஆயிரத்தி எழுநூறுவா இருந்தது வாலெட்டில் நம்ம வந்து மூணாவது பேமெண்ட்டும் கொடுத்தோம் கொடுத்த உடனே அடுத்த செகண்டே நம்ம பே நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்துச்சு ஸோ எவ்வளோ பேர் நல்ல விஷயம் நம்ம உழைப்பை போடுறோம் அந்த உண்டான பணம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அடுத்த செகண்டே வருதுன்னா மிகப்பெரிய பொக்கிஷம் எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க சரிங்களா ஸோ இந்த ஆப் பற்றி நான் சொல்லிடுறேன் இது வந்து ஒரு வடநாட்டு ஆப் தான் ஓகே வடநாட்டில் உடனான கம்பெனி ட்ரஸ்டட் ஆனால் சரிங்களா ஸோ தமிழ்நாட்டுக்கு முதல் முறையாக நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம தான் முதல்விய தமிழில் போடுறோம் பார்த்துக்கோங்க இது வந்து ரஃபல் கான்செப்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஃபல் கான்செப்ட் தான் சரிங்களா ஒரு பிஸ்னஸ்க்காக நம்ம இரநூறுவா ஒதுக்கிறது தப்பு கிடையாது இல்லைங்களா இது வந்து ரூபாங்க இரநூறுவா இப்போ எயிட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க சரிங்களா இதுக்கு வந்து ஆயிரரூவா கட்ட வேண்டியதுக்கு நீங்கள் வந்து இப்போ இப்போ ஜாயின் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இரநூறுவா கட்டி வந்தாவே போதும் இரநூறுரூவாவில் நமக்கு மிகப்பெரிய பிஸ்னஸ் வாய்ப்பு தராங்க ஓகேவா நெட்ஒர்க் மார்க்கெட்டிங் பில் பண்ணோம் அப்படின்னா நம்ம கோடிகளை சம்பாதிக்கலாம் ஸோ இதில் இதில் இரநூறுவா நினைஞ்சு நீங்கள் செலுத்தினால் போதும் இணைந்து கொள்ளலாம் சரிங்களா ஸோ இந்த ஆப் லிங்க் நான் கொடுத்துருப்பேன் இந்த ஆப் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம லிங்க் வழியாக வாங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி தரதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ நம்ம லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜும் கமெண்ட் பாக்ஸையும் கொடுத்துருக்கோம் பயன்படுத்திக்கோங்க ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணாவே நம்ம டெலிக்ராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த லிங்க்கும் கொடுத்துருப்பேன் வந்து உங்களுக்குள்ள கூட இந்த லிங்க்கில் க்ளிக் பண்ணிக்கலாம் சரிங்களா இந்த லிங்கை கிளிக் பண்ணுற பாருங்க டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போவோங்க ஓகேய்யோ ப்ளே ஸ்டோர் போகுது பார்த்தீங்களா இதுதான் சாதி லேன் அண்ட் யான் அதாவது இதுக்குள்ளே லேன் அண்ட் யான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க குரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஸோ லேனும் பண்ணிக்கலாம் ஏர்ன் பண்ணிக்கலாம் ஸோ நம்ம ஏன் பண்ணுறது மாதிரி தீ பண்ணும் பார்ப்போம் லேன் பண்ணுறது அப்பா பார்த்துப்போம் ஸோ இந்த ஆப்க்குள்ள நமக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டெலாம் ஆகாது அதனால் நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு பதிவாகாது சரிங்களா ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணிக்கலாம் பாங்க இது நார்த் இந்தியன் ஆப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இங்கே பாங்க நூறு கே போயிடுச்சுங்க ஒரு லட்சம் பேத்துக்கு மேலே டவுன்லோட் பண்ணிட்டாங்க நார்த் இந்தியன் சைட்டில் ஸோ நம்ம தமிழ்நாட்டு பக்கம் இப்போதான் நமக்கு தெரிஞ்சு நம்ம சொல்லிகிட்ருக்கோம் ஸோ இதில் வந்து என்ன சொல்லித்தராங்க அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன வேலைகள் இருக்கோ அதாவது ஒரு பியூட்டிஷன் ஆகணும்னா என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அதெல்லாமே லேன் பண்ணிக்கலாம் ஓகேவா ஒரு டெலிவரி பாய் ஆகணும்னா என்னென்ன பண்ணணும் அதெல்லாமே வீடியோவாக கொடுத்துருப்பாங்க தெரிஞ்சிக்கலாம் ஸோ டிரைவர் வேலைக்கு போகணும்னா என்னென்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஓகேவா அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க லேர்ன் பண்ணிக்கலாம் ஓகேவா ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம லேன் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம் இதில் சர்டிஃபிகேட்டும் தராங்க நம்ம இதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா கேட்க அதிலேயே கேள்வி கேட்பாங்க நம்ம பதில் சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சர்ட்டிஃபிகேட்டு அவார்டு மெடல்ஸ்லாம் தராங்க சரிங்களா அதுலேயும் வந்து தராங்க ஸோ அது நமக்கு தேவையில்லை அது வந்து தனி பாட்டு அதை யாரெல்லாம் லேன் பண்ண முடியுமோ அவங்க லேர்ன் பண்ணுறவங்க பண்ணிட்டோம் ஸோ நமக்கு தேவை பண்ணுவோங்க ஓகேவா பா பணத்துக்காக எல்லாம் இருக்கோம் இல்லையா இதில் வந்து ஒரு ரெஃபர் பண்ணாவே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தராங்க ஸோ இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி லேன் பண்ணுனாவே நீங்கள் ஆயிரம் ரூபா கட்டணும் இப்போதைக்கு வந்து எண்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி உள்ளே வந்துக்கலாம் சரிங்களா இரநூறுவா கட்டினா போதும் இந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கலாம் இதன் மூலமாக ஒரு நபருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறீங்கனாவும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும் சரிங்களா அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள் இப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க இன்ஸ்டால் பண்ணுறேன் நான் பாருங்கள் லைவாக பண்ணி காட்டுறேன் ஃபர்ஸ்ட் எல்லாமே நம்ம லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஸ்டால் பண்ணுங்கள் ஆப் இன்ஸ்டால் ஆனோட நீங்கள் வந்து மொபைல் நம்பருக்கு போடுங்க ஓடிபி வரும் சரிங்களா இப்போ பாருங்கள் நல்லா பாருங்கள் ஸோ நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க அடுத்து கெட் ஓடிபின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க ஓகேவா சரியான மொபைல் நம்பர் போடுங்க கெட் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்கள் அடுத்து இந்த மாதிரி வரும் ஓடிபி தானாக கூட உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடும் அப்படி இல்லைனா நீங்கள் ஓடிபி டைப் கூட பண்ணிக்கலாம் சரிங்களா ஓடிபி வந்துச்சுன்னா ஓடிபி போட்டு லாகின் கொடுங்க லாகின் ஆகும் ஸோ லாகின் ஆனவாடே இந்த மாதிரி தான் வரும் ஸோ இங்கே பாருங்க பே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கா இது வந்து தௌசண்ட் ருபீஸ் நமக்கு போனஸாகவும் கிடைக்கும் அதை விட்ரா பண்ண முடியாது ஒவ்வொரு ரஃபல் பண்ணும்போது நமக்கு டூ ஹண்ட் ரூபீஸ் தராங்க பத்து ரஃபல் வரைக்கும் சரிங்களா ஸோ இப்போ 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 நம்ம டூ ஹண்ட் ருபீஸ் கட்டணும்னா இந்த இடத்த வந்து க்ளிக் பண்ணுங்கள் ஜஸ்ட்டு அதை க்ளிக் பண்ணினாவே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் இங்கே வந்து யூபிஐடி நம்ம போடணும் ஓகே யூபிஐடி போட்டு செக்யூர் பேன் சொல்லி நம்ம கிளிக் பண்ணணும் செக்யூர் பேன் சொல்லி க்ளிக் பண்ணி யூபிஐடி போடுங்க செக்யூர் பேன் சொல்லி க்ளிக் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஜிபேக்கோ இல்லை ஃபோன்பேக்கோ நீங்கள் எதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணிங்களோ அதுக்கு போகும் நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கட்டினா போதும் கட்டிவிட்டு பே பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக அது வீடோவேட் ஆகி நமக்கு ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும் ஸோ அதுக்கப்புறமா தான் ரஃபர் லிங்க்லாம் வரும் நீங்கள் ரஃபர் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம் ஓகே ரஃபர் லிங்க் எடுக்கும்போது மட்டும் இந்த இடத்துல க்ளிக் பண்ணி நீங்கள் ரஃபல் லிங்க் எடுத்துக்கோங்க ஃப்ரண்ட் பேஜில் க்ளிக் பண்ணா ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணி ரெஃபர் கோடு எடுக்கிறது மூலியமாக தான் நமக்கு ரெஃபர்லாம் கரெக்டாக ஆட் ஆகுது ஸோ ஃப்ரண்ட் பிளாஜில் இருக்கக்கூடிய ரெஃபர்லிங் காப்பி பண்ணாதீங்க சரிங்களா அது நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஏன்னா எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன் சரிங்களா ஸோ கரெக்டாக இந்த லிங்க்கை க்ளிக் பண்ணி இங்கே இந்த இடத்துல க்ளிக் பண்ணி ரெஃபர் கோட் எடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம் ஸோ சாதிப்பில் வித்ரால் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க இதே வீடியோவில் ஸோ இங்கே பாருங்கள் நமக்கு வந்து மூவாயிரத்தி இரநூறுவா நம்ம நேரத்தில் ஈவினிங் தான் எடுத்தோம் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க மூவாயிரத்து இரநூறுவா கிடச்சிருக்கு அதனால் அதன் மூலியமாக சரிங்களா ஸோ பாருங்கள் எட்நூற்றி ஐம்பது ரூபா வாலட்டில் பேலன்ஸ் இருக்குது ஸோ அந்த எட்நூற்றி ஐம்பது நான் க்ளிக் பண்ணுற பாருங்கள் ஓகேவா அங்கே க்ளிக் பண்ணுறேன் ஸோ இங்கே மறுபடியும் வந்து எட்நூத்தம்பது ரூபா காட்டுதா அதை நான் க்ளிக் பண்ணுறேன் சரிங்களா ஸோ இங்கே பாருங்கள் எட்நூத்தம்பது இங்கேயும் காட்டிகிட்டு இருக்கா இங்கே கீழே பாருங்கள் கெட் கேஷுன்னு இருக்கா கீழே அந்த கெட் கேஷை ஜஸ்ட்டு அங்கே கிளிக் பண்ணுங்கள் ஓகேவா இங்கே பாருங்க நமக்கு வந்து டூ பர்சன் தான் பிடிக்கிறாங்க நமக்கு எட்நூத்தம்பது ரூபா வளரட்டில் இருக்குது ரெண்டு பர்சன் தான் பிடிப்பாங்க பதினேழு ரூபா பிடிப்பாங்க ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி ரூபா வந்து ஆகணும் ஸோ இப்போ ப்ரொசீட் சொல்லி கொடுக்குறேன் சரிங்களா ப்ரொசீட் சொல்லி கொடுக்குறேன் நம்ம யுபிஐ ஐடி கேட்குது ஸோ ஓகேவா நம்ம யூபிஐடி போட்டு வெரிஃபை நாங்கள் க்ளிக் பண்ணிக்கலாம் ஸோ யூபிஐ தான் போட்டாச்சு நம்ம பாருங்கள் இங்கே வெரிஃபின்னு சொல்லி க்ளிக் பண்ணிக்கிறோம் ஓகேவா வெரிஃபின்னு சொல்லி நான் க்ளிக் பண்ணுறேன் ஸோ நமக்கு வந்து நம்ம கன்ஃபார்ம் க்ரீன் கலர் டிக் வந்துச்சு மோகன்டாச்சி என் பேர் ஆட்டோமேட்டிக்காக ஷோ நான் கன்ஃபார்ம் கெட் கேஷ்னு சொல்லியிருக்கா அதுக்கு நம்ம அப்படியே கிளிக் பண்ணுற பாருங்க ஸோ இங்கே பாங்க ஹோல்டான்னு சொல்லி வருது ஒரு செகண்டில் பேமெண்ட் வருதுங்க அங்கே பாருங்க லோடாகுது மேலே பாருங்கள் மெசேஜே வந்துச்சு பார்த்திங்களா கிரிட் ஆயிடுச்சு இங்கேயும் டிக்குமாக்கு வந்துச்சு எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா ஆகிருக்கு ஸோ அதையும் நான் காட்ற பாருங்கள் மெசேஜ் ஓகேவா நவ் அப்படின்னு சொல்லி எட்நூத்தி மூணு முப்பத்தி ரூபா கிட்டேட்டே இருக்குது நம்ம பேமெண்ட் ரூபா அட்டாச் பண்ணுறோம் உங்களுக்கு ஸோ பென்டாச்சுக்காக இன்கம் கொடுத்துட்டு இருக்காங்க வித்தின் செகண்டில் நமக்கு பேமெண்ட் வருது ரொம்ப பொக்கிஷமான விஷயம் பயன்படுத்திக்கோங்க மக்களே